ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே சீயோன் எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா உபாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். இந்த வருஷத்துல கர்த்தர் எவ்வளவாய் நம்மை நடத்தி வந்தார், எவ்வளோ அற்புதங்களை செய்தார், எவ்வளோ அதிசயங்களை செய்தார், எத்தனையோ நன்மைகளை செய்தார். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய ஆ சுத்த கிருபை இல்லையா? அவருடைய கிருபை இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில ஒன்று செய்ய முடியாது. பிரியமானவர்களே, இந்த வருடம் முழுவதும் நம்மை ஆசீர்வாதமாய் நடத்தினவர் வருகிற புதிய ஆண்டிலும் நிச்சயம் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஆமென். உங்க பக்கத்தில் இருக்கிறவங்களை காட்டிலும், உங்க வேலை ஸ்தலத்துல, உங்க படிப்புல, உங்க குடும்பத்துல, உங்க உற்றார் உறவினர்ல, உங்களுடைய சகோதரருக்குள்ளே கர்த்தர் சொல்கிறார், நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொல்லி. ஆமென். ஒருவேளை பல காரியத்தில் ஆசீர்வாதம் இல்லாமல் கண்ணீரோடு கவலையோடு இருக்கிறீங்களா? எல்லாராலும் வெறுக்கப்பட்டிருக்கிறேனே, எல்லாராலும் தள்ளப்பட்டிருக்கிறேனே, எல்லாராலும் இப்படி சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறேனே என்று சொல்லி கண்ணீரோடு கவலையோடு, பொருளாதாரத்தில் ஒன்று செய்ய முடியலையே, வேலையில் எவ்வளோ கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி பல கஷ்டத்தோடு கண்ணீரோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அல்லேலூயா. நிச்சயம் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். உங்க நிலைமை இப்படியே இருக்கிற மாதிரி இருக்காது. உங்க நிலைமையை கட்டாயம் கர்த்தர் மாற்றுவார். இந்த நிலைமை டெம்பரவரியான நிலைமை, ஆனால் கர்த்தர் ஒரு பெர்மனண்டான ஆசீர்வாதத்தை சீக்கிரத்துல உங்களுக்கும் உன் குடும்பத்திலையும் உன் பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நிச்சயம் கொடுப்பார். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் கட்டாயம் அவர் தர அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். நீங்கள் உண்மையா இருந்து பாருங்களேன், கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். எதுக்கும் சோர்ந்து போகாதீங்க, எந்த காரியத்தை குறித்தும் வருத்தப்படாதீங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக நான் ஜெபம் பண்ண இந்த காரியம் நடக்கலையேன்னு சொல்லி சோர்ந்து போயிடாதீங்க. பிரியமானவர்களே, தைரியமா இருங்க. கர்த்தர் நிச்சயம் சொன்னவர் செய்வார். ஆமென். உங்க வாழ்க்கையில கட்டாயம் செய்ய வல்லமையுள்ளவர். இந்த வார்த்தையை உங்களை சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். எப்படி? சகல ஜனங்களை பார்க்கிலும், சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். கர்த்தர் சீக்கிரம் செய்வார், கவலைப்படாதீங்க. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு இதை பற்றி சொல்லுங்க. எங்களோடு சேர்ந்து ஆராதிக்க உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். நீங்கள் சேலம் பட்டணத்தில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் மூன்று ரோடு பகுதியிலே iyyengar bakery பக்கத்திலே நம்முடைய சபை சியோன் எழுப்புதல் சபை இருக்கிறது. இந்த சபையினுடைய ஆராதனைகள் சனிக்கிழமையிலே உபவாச கூட்டம் உண்டு. பத்தரை மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை உபவாச கூட்டம் உண்டு. அநேகர் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். அநேகருக்கு அற்புதம் நடக்கிறது. நீங்கள் இந்த சனிக்கிழமை உபவாச கூட்டத்தில் கலந்து கொள்ளலாம். அதே போல ஞாயிற்றுக்கிழமையிலே காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரைக்கும் ஆராதனை இருக்கிறது ஒவ்வொரு வாரமும். அதே போல மாலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு மணி வரைக்கும் ஆராதனை இந்த இடத்துல நடைபெறுகிறது. உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாருங்கள், கர்த்தரை விடுதலையாய் ஆராதிப்போம், சத்தியத்தை சத்தியமாய் அறிந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Bye.